பதினெட்டு வருடங்கள் இணைந்து வாழ்ந்த நட்சத்திர ஜோடி தனுஷ் ஐஸ்வர்யா தம்பதிக்கு யாத்ரா, லிங்கா என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இதில் மூத்த மகன் சமீபத்தில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தனுஷும் ஐஸ்வர்யாவும் தங்களது மனவாழ்வை முறித்துக்கொண்டு விவாகரத்து செய்து பிரிய இருப்பதாக அறிவித்தனர். இது ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, ரஜினி குடும்பத்திற்கும் தனுஷ் குடும்பத்திற்கும் அதிர்ச்சியை தந்தது. இவர்கள் இருவரின் மனக்கசப்புக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்ட நிலையில் அது பற்றி யாரும் வெளிப்படையாக விவாதிக்க முன்வரவில்லை. காரணம், சூப்பர் ஸ்டாரின் மகள் ஐஸ்வர்யாவின் வாழ்வும் ஒரு முன்னணி நடிகர் தனுஷின் வாழ்வும் தனிப்பட்ட விஷயம். இதில் அவர்களது அந்தரங்கத்தை வெளிப்படுத்துவது சரியல்ல என்ற முடிவுக்கு வந்து பலர் அது பற்றி விவாதிக்காமல் அவர்கள் பிரிய போவதை மட்டுமே தெரிவித்து வந்தனர். தனுஷும் ஐஸ்வர்யாவும் பிரிய முடிவு செய்த பிறகு இருவரும் குடும்ப நல கோர்ட்டில் விவாகரத்து கேட்டு மனு தாக்கல் செய்தனர். அந்த மனு விசாரணையில் இருக்கிறது. இதற்கிடையில் தனுஷ் குடும்பத்தினரும் ரஜினிகாந்தும் அவர்களை சமாதானம் செய்து ஒன்றிணைத்து வைக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டனர். ஆனால் இளம் தம்பதிகள் ஏதோ ஒரு கட்டத்தில் ஈகோவில் சிக்கிக்கொண்டனர். அதிலிருந்து வெளிவர முடியாமல் யார் சொல்லும் சமாதானத்தையும் இருவரும் ஏற்பதாக இல்லை. இருவருமே பிடிவாதமாக இருந்தார்கள். ஆனால் தங்கள் மகன்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கோ பேரண்டிங் முறையில் அவர்களை வளர்த்து வந்தனர். இதனால் குழந்தைகளுக்கு அம்மாவையோ அப்பாவையோ மிஸ் செய்கிறோம் என்ற உணர்வு இல்லாமல் இருந்து வந்தனர். இதனால் அந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு சுமூகமாக இருந்தது. ஆனால் தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் இடையே இருந்த ஈகோ பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. வழக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இரண்டு வருட காலம் ஓடிவிட்டது. மன ஓட்டங்கள் மாறி தற்போது அவர்கள் இருவருக்கும் ஒரு தெளிவு பிறந்திருக்கிறது. தனுஷும் சரி ஐஸ்வர்யாவும் சரி தங்கள் பிள்ளைகளுக்காக தாங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்வதே நல்லது என்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் என்னதான் ஐஸ்வர்யாவை விவாகரத்து செய்வதாக தனுஷ் அறிவித்தாலும் தான் எப்போதும் கூறும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இன்னமும் தலைவர் தலைவர் என்றுதான் கூறிக்கொண்டிருக்கிறார். தலைவர் என்ற பெயரில் ஒரு படமே அவர் எடுக்க இருக்கிறார். சமீபத்தில் வெளியான வேட்டையன் படத்தை ரஜினி குடும்பத்தினருடன் தனுஷ் இணைந்து பார்த்திருக்கிறார். ரோகிணி தியேட்டர்களில் முதல் நாள் முதல் காட்சியில் ரஜினி குடும்பத்தினர் படம் பார்க்க வந்திருந்தனர். லதா ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா மற்றும் ஐஸ்வர்யாவின் இரண்டு மகன்கள் உடன் வந்தனர். இவர்கள் அனைவரும் ஒரே காரில் தியேட்டருக்கு வந்த நிலையில் அதே தியேட்டருக்கு தனுஷ் தனி காரில் வந்து சேர்ந்தார். அவர்களுடன் அமர்ந்து படத்தை பார்த்து ரசித்த தனுஷ் தலைவரின் நடிப்பை பாராட்டி மகிழ்ந்தார். தனுஷை பொறுத்தவரை என்னதான் சினிமா நடிகராக இருந்தாலும் அவருக்கு குடும்பப்பற்று என்ற ஒன்று ரத்தத்திலேயே ஊறி போனதாக இருக்கிறது. காரணம், ஆரம்ப காலகட்டங்களில் அவர் நடித்த படங்களில் அப்பாவுக்கு பயந்த பிள்ளை, அம்மாவுக்கு மதிப்பு கொடுக்கும் பிள்ளை என்றுதான் நடித்திருக்கிறார்.
உண்மையிலேயே அவர் தனது தந்தை கஸ்தூரி ராஜாவை அவ்வளவு மரியாதையுடன் நடத்துவார். அதைவிட தனது தாயாரை தெய்வமாகவே வணங்குவார்கள். தனுஷ் மட்டுமல்ல, தனுஷின் அண்ணன் செல்வராகவன், இவர்களின் தந்தை கஸ்தூரி ராஜா கூட மனைவி என்று பாராமல் அவரை ஒரு தெய்வம் என்றுதான் குறிப்பிடுவார். காரணம், ஒரு காலகட்டத்தில் இவர்களின் குடும்பம் வறுமையில் தவித்து கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்து கடலுக்கு புறப்பட்டு சென்றபோது கடல் அருகே அவர்களை தடுத்து நிறுத்தியவர் இந்த தாய்தான். நாம் வாழ்ந்து பார்ப்போம், எதற்காக இறக்க வேண்டும் என்று கூறி அவர்களின் மனதை மாற்றி அவர்களுக்கு மறுபிறப்பு தந்தவர் என்ற வகையில் கஸ்தூரி ராஜா தன் மனைவியையும் தனுஷும் செல்வராகவனும் தன் தாயாரை தெய்வமாகவும் வணங்குவார்கள். இவ்வளவு குடும்ப பாசம் உள்ள தனுஷ் எப்படி தன் மனைவியை அவ்வளவு விரைவாக பிரிவார் என்ற ஒரு எண்ணம் அவரை சுற்றி உள்ளவர்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும். இவர்கள் கண்டிப்பாக பிரிய மாட்டார்கள் என்ற உணர்வு அவர்களுக்குள் மேலோங்கி இருந்தது. அவர்களின் அந்த நம்பிக்கைத்தான் இப்போது தனுஷையும் ஐஸ்வர்யாவையும் மீண்டும் ஒன்றிணைக்க உள்ளது. தனுஷ் ஐஸ்வர்யா தங்களது மனவாழ்வை முடித்துக்கொள்ள நினைத்த போது கஸ்தூரி ராஜா ஒரு பேட்டியளித்தார். அப்போது இவர்களுக்குள் ஏற்பட்டிருப்பது ஒரு சிறிய பிரச்சனை தான், நாளடைவில் அது முடிவுக்கு வந்துவிடும், இருவரும் ஒன்றிணைய வாய்ப்பிருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார். அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனுஷை அழைத்து மென்மையாக கண் கலக்கத்துடன் பேசி அவரை நெகிழ வைத்திருக்கிறார். அதேபோல் தனுஷ் நல்ல மாப்பிள்ளை, அவரை நீ கைவிட்டு விலகுவது சரியில்லை என்று மகளுக்கும் அட்வைஸ் கூறினார். என்னதான் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் குடும்பத்தின் தலைவர் அவர்தான். குடும்ப உணர்வுகளுக்கு சூப்பர் ஸ்டாரும் என்றும் கட்டுப்பட்டவர்தான். அவரது வார்த்தையை தனுஷும் ஐஸ்வர்யாவும் மனதில் வாங்கி கொண்டனர். அந்த வார்த்தைகள் அவர்களுக்கு அருமருந்தாக இருந்தது. தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து கேட்டு குடும்ப நலக்கோர்ட்டில் மனு செய்து இரண்டு வருடங்கள் ஆன காலத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கும் இந்த மனமாற்றம் மறுபடியும் அவர்களை ஒன்றிணைக்கும் சூழலுக்கு கொண்டு வந்திருக்கிறது. தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து வழக்கு சமீபத்தில் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. ஆனால் தனுஷும் சரி ஐஸ்வர்யாவும் சரி இருவருமே அந்த வழக்கில் நேரில் ஆஜராகாமல் விலகியிருந்தனர். இவர்கள் வழக்கிலிருந்து விலகியதற்கு காரணம் இவர்களது மனம் நெருங்கி வந்திருப்பதுதான் என்று கூறப்படுகிறது. இதையடுத்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதிக்கு வழக்கை நீதிபதி ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இருவரும் விவாகரத்து பெற்றே ஆக வேண்டும் என்று நினைத்திருந்தால் நீதிமன்றத்தில் அன்றைய தினமே இருவரும் ஆஜராகி கையில் விவாகரத்துடன் வெளியேறியிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்குள் ஏற்பட்ட சமாதான பேச்சுக்கள், ஏற்பட்டிருந்த மன மாற்றங்கள், விலகிச் சென்று விட்டிருந்த ஈகோக்கள், குடும்பச் சூழல், மகன்களின் எதிர்காலம் போன்ற பல்வேறு காரணங்கள் இருவரையும் ஒன்றிணைய வைக்க முன்வந்திருக்கிறது என்றே தெரிகிறது. யார் வீட்டில்தான் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது? எல்லா குடும்பத்திலும் கணவன் மனைவி என்றால் பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. அந்த பிரச்சனையை கேட்டு விவாகரத்து செய்ய வேண்டுமென்றால் இப்போது ஒரு தம்பதி கூட ஒன்றாக வாழ்ந்திருக்க முடியாது. ஏனென்றால் கணவன் மனைவிக்குள் சண்டை என்பது சர்வ சாதாரணம். அதை மறுநாள் காலையில் மறந்துவிட்டு பணிகளை பார்ப்பதுதான் குடும்ப வாழ்வின் சீக்கிரமே இருக்கிறது. இதை அனுபவித்து பார்த்தவர்கள் கோடி கோடி பேர். அதனால்தான் வெளிநாட்டு கலாச்சாரத்தை விட இந்திய கலாச்சாரம் குடும்ப உறவு என்பது மேலோங்கி நிற்கிறது. அந்த அளவுக்கு நமது மூதாதையர்கள் நம் இரத்தத்திலும் நம் ஜீன்களிலும் உறவுகளை பற்றி ஒரு மேன்மையான கருத்தை விதைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த மேன்மை தனுஷ் ஐஸ்வர்யா வாழ்விலும் விரைவில் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அதாவது இருவரும் கோர்ட்டில் தாக்கல் செய்த விவாகரத்து மனுக்களை வாபஸ் பெற்று நாங்கள் இருவரும் மீண்டும் இணைந்து வாழ முடிவு செய்திருக்கிறோம் என்று அவர்களே மனு தாக்கல் செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இவர்களுக்குள் மலர்ந்த காதல் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை அவர்களுக்கு ஆரம்பத்திலேயே தந்தது. காரணம், தனுஷ் செல்வராகவன் இயக்கிய காதல் கொண்டேன் என்ற படத்தில் நடித்தார். அதில் தனுஷ் நடிப்பை பார்த்து சூப்பர் ஸ்டார் மகள் ஐஸ்வர்யா மனமுவந்து பாராட்டினார். அப்போது அவர்களுக்குள் ஏற்பட்ட நட்புதான் பின்னர் காதலாக மாறியது. இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்ற கிசுகிசுவும் பலமாக பரவி வந்த நிலையில் இது பற்றி ரஜினியிடமே நேரில் கேட்கலாமே என்று பத்திரிகையாளர்கள் போயஸ் தோட்டத்தில் உள்ள ரஜினி வீட்டிற்கு சென்று ரஜினியிடம் தனுஷ் ஐஸ்வர்யா திருமணம் நடக்கப் போகிறதா என்று கேட்டபோது இது பற்றி தனுஷே அறிவிப்பார் என்று ஒரு பதிலை அளித்தார். இது அனைவருக்கும் ஷாக்காக இருந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படி கூறியதற்கு இன்னொரு காரணம், தனுஷ் ஐஸ்வர்யா காதல் விவகாரம் தெரிந்தும் அதில் தான் எந்த ஆட்சேபமும் தெரிவிக்கவில்லை என்பதை குறிப்பிடவே இப்படி ஒரு பதிலளித்தார். அன்று மாலையே நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு தியேட்டரில் நடிகர் தனுஷ் பத்திரிகையாளர்களை சந்தித்து தானும் ஐஸ்வர்யாவும் காதலிப்பதாகவும் அதற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒப்புதல் அளித்து விட்டதாகவும் இந்த காதல் திருமணம் பற்றி நீங்களே நேரடியாக பத்திரிகைகளுக்கு தெரிவித்து விடுங்கள் என்று தனக்கு அனுமதி அளித்ததாகவும் பேட்டியின் போது குறிப்பிட்டார். அது பலருக்கும் ஆச்சரியத்தை அளித்தது. ஏனென்றால் தனுஷ் அப்போதுதான் ஆரம்பகால நடிகர், ஐஸ்வர்யாவோ ஒரு சூப்பர் ஸ்டாரின் மகள். இது நிஜம்தானா அல்லது கனவா என்று பலர் எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் விரைவிலேயே அவர்களது திருமண அறிவிப்பும் வந்தது. ஒரு கட்டத்தில் இன்னொரு குழப்பத்தை இவர்களுக்குள் ஏற்படுத்த பார்த்தார்கள். அதாவது தனுஷ்க்கு அப்போது வயது இருபத்தி ரெண்டு தான். ஆனால் ஐஸ்வர்யாவுக்கு தனுஷை விட ஒரு வயது அதிகம். அதாவது அவருக்கு இருபத்தி மூன்று வயது.
தன்னை விட மூத்தவரை தனுஷ் எப்படி மணப்பார் என்று இன்னொரு குண்டை தூக்கி போட்டுவிட, தனுஷோ இதெல்லாம் ஒரு பொருட்டு கிடையாது, எங்கள் மனம் இணைந்து விட்டது என்று கூறி தங்களது காதலை உறுதி செய்தார். மேலும் தனது திருமணம், குழந்தை, எதிர்கால வாழ்க்கை போன்றவற்றை பதினெட்டு வயதிலேயே தனுஷ் முடிவு செய்திருந்தார். அதையும் அவரே குறிப்பிட்டார். அதாவது இருபத்தி ரெண்டு வயதில் திருமணம், அடுத்து இரண்டு குழந்தைகள், தொடர்ந்து படத்தில் நடித்து ஒரு முன்னணி நடிகராக திகழ வேண்டும், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், அவர்களை எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதிலேயே குறியாக இருந்தார். அதை தற்போது நிறைவேற்றியும் காட்டியிருக்கிறார். பிரியவிருந்த தனுஷ் ஐஸ்வர்யா மீண்டும் ஒன்றிணைந்து வாழ்வதற்கு Jaice Channel தங்களது வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறது.